ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, கடலை பருப்பை பயன்படுத்தி போளி ஈஸியான முறையில் எப்படி செய்யலாமெண்டு. அதுக்காக அரை கப்பளவு கடலைப்பருப்பு எடுத்து அதை சுடு தண்ணியில் நான் ஊற விட்டுருக்கிறேன். ரெண்டு மணி நேரம் ஊறின பிறகு அதை நாங்கள் எடுத்து அதில் இருக்க தண்ணியை வடிகட்டி எடுக்கணும். வடிகட்டின பிறகு மிக்சி கப்பில் அதை சேர்க்கிறோம். இதுக்கு கா கப்பளவு சுகர் போதுமானது. தரங்க, இந்த அளவு சீனி போதுமானது. உங்களுக்கு கூட தேவைன்னு சொன்னால் அரை கப்பும் எடுக்கலாம். கா கப் அளவு சுகர் ஆட் பண்ணியாச்சு. அது பிறகு ஏலக்காய் மூன்று நான் எடுத்திருக்கிறேன். வாசனைக்காக ஏலக்காய் போடலாம். உப்பு தேவையான அளவு அரை தேக்கரண்டி அதில் ஆட் பண்ணி கொள்வோம். கடலைப்பருப்பு நாங்கள் அரைக்கிறதுக்கு அரை கப் அளவு தண்ணியை விட்டு அரைச்சி கொள்ளணும். நல்லா தோசை மாவு பதத்துக்கு ஏற்ற மாதிரி அதை நாங்கள் அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், இந்த அளவு நாங்கள் அரைச்சி எடுக்கிறோம். அரைச்செடுத்த கடலை மாவுக்கு முக்கால் கப் அளவு கோதுமை மாவு சேர்க்கணும். அதை சேர்த்து கொள்ளலாம். அதோட ஒரு தேக்கரண்டி நெய்யையும் சேர்த்தா நல்ல வாசனையாக இருக்கும். அப்போ நெய் இதில் நாங்கள் சேர்த்து கொள்ளுவோம். இல்லாட்டி நீங்கள் சேர்க்காமல விடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நெய் சேர்த்தா. பிறகு எல்லாத்தையும் நாங்கள் கலக்கி கொள்ளுவோம். இதுக்கு மேலதிகமாக நாங்கள் தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த தண்ணியே போதுமானது. அதே நாங்கள் கலக்கினோம்னு சொன்னால் தோசை மாவு பதத்துக்கு வந்துடும். மாவெல்லாம் நல்லா கலக்கின பிறகு இந்த கலவைக்கு ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள் போடணும். போளி நல்லா ஜெலோ கலர் இருக்கணும்னு தான் இந்த மஞ்சள் தூளை போடுறோம். அப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் பாத்திரத்தை அடுப்பில் வைப்போம். அதுக்கு நாங்கள் நெய் தான் சேர்த்தோம். நெய்யை விட்டுட்டு ஒரு கப் நாங்கள் தோசை மாவு ஊற்றுற மாதிரி ஊற்றுவோம். ஊற்றிட்டு நல்லா பரப்பி விடணும். ஏன்னு சொன்னால் நல்லா திக்காக இருந்ததுன்னு சொன்னால் அது வேகாது. நல்லா மெல்லிசா வர்ற அளவுக்கு நாங்கள் அதை பரப்பி விடணும். தோசையை விட மெல்லிசா இருந்தால் தான் நல்லா வெந்து வரும். பாருங்க, இப்படி வந்துட்டு நல்லா எல்லோ கலராகவும் இருக்குது. நல்லா வேகணும். இப்போ போளி செய்யறேன்னா கொஞ்சம் நேரம் மினக்கிடணும். ஆனால் இந்த முறையில் நாங்கள் செய்தோம்னு சொன்னால் நல்லா ஈஸியாக செய்திடலாம். பார்த்தீங்க, எல்லாத்தையும் நான் சுட்டு எடுத்துட்டேன். இப்படி ஈஸியான முறையில் போளியை நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்பேன். Thank you for வாட்சிங்.